Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய முருகர் கோயில், அதாவது நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரம் உள்ள முருகர் கோயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோயிலுக்கு நம்ம எப்படி போகணும், இந்த கோயிலை பற்றிய முழு விளக்கமும் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இந்த முருகர் கோயில் எங்கே இருக்குன்னா, இது சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த முருகர் கோயிலானது சேலத்திலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. புத்திர கவுண்டபாளையன்ற இடத்துல தான் ஸ்ரீ முத்துமலை முருகர் கோயில் அமைஞ்சிருக்கு. இங்க சேலத்துல இருந்து பஸ்ல வரதா இருந்தா ஒன்றரை மணி நேரமாவது ஆகும் இந்த ஆத்தூர் முருகர் கோயிலை வர்றதுக்கு. உலகிலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான முருகர் சிலைனா ஸ்ரீ முத்துமலை முருகர் கோயில் தான். மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகர் சிலை நூத்தி நாற்பது அடினும், இந்த சேலத்துல இருக்கிற முத்துமலை முருகர் கோயில் வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு அடி உயரமும் இருக்கு. அதாவது மலேசியால இருக்கிற முருகர் சிலையை விடவே இது ஆறு அடி அதிகமாகும். உலகத்திலே மிகப்பெரிய முருகர் சிலைன்னு இதை தான் அழைக்கிறாங்க. மலேசியால இருக்கிற முருகர் கோயிலும் நம்ம ஊர்ல இருக்கிற, அதாவது சேலத்துல இருக்கிற முருகர் கோயிலுமே ஒருத்தரால தான் வடிவமைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அவர் யாருன்னா திரு திருவாரூர் தியாகராக சாமியால தான் ரெண்டு சிலையுமே வடிவமைக்கப்பட்டது. மலேசியால இருக்கிற பத்துமலை முருகர் கோயில்ல வலது பக்க வேலையும் இடது பக்கம் ஆசீர்வாதத்தையும் வழங்குவாரு. ஆனா நம்ம சேலத்துல இருக்கிற முத்துமலை முருகர் கோயில்ல முருகர் வந்து வலது பக்கம் ஆசீர்வாதத்தையும் இடது பக்கம் வேலையும் அமைச்சிருக்காங்க. வரைக்கும் நீங்க பார்க்கலனாலும் கண்டிப்பா இதுக்கப்புறம் நீங்க போறப்ப இந்த டிஃபரன்ஸை நீங்க பார்க்கலாம். மலேசியால இருக்கிற முருகருக்கும் நம்ம ஊர்ல இருக்கிற முருகருக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அழகென்றாலே முருகன் தான். ஆனா இந்த முத்துமலை முருகர் கோயில்ல அந்த முருகரோட வடிவமைப்பு, அதோட முகம், அது எல்லாத்தையும் பாக்குறப்போ அவ்வளோ அழகா இருக்கும். அதை பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா அழகா இருக்கும். பார்க்க நம்மளோட ரெண்டு கண்கள் போதவே போதாது. இந்த ஸ்ரீ முத்துமலை முருகர் கோயிலோட நடை திறப்பு எப்பன்னா காலை ஆறு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் போட்டிருக்காங்க. இந்த டைமிங்ல நீ எப்ப போனாலும் சாமி அழகா தரிசிச்சுட்டு வந்துடலாம். இங்க கார், பைக் இந்த மாதிரி எதுல போனீங்கனாலுமே அங்க இலவசமா பார்க்கிங் வசதியும் அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. வெளியில இருக்கிற விஸ்வரூப முருகருக்கு அப்புறமா நம்ம பார்க்க போறது மூலஸ்தானத்துல இருக்கிற முருகர். அது பார்க்க இன்னமும் அழகா இருக்கும். கோயிலுக்கு போற வழி ஃபுல்லா நிறைய வழி நெடுங்கிலும் நிறைய கடைங்க இருக்கு. அதுல சாமி சம்பந்தப்பட்ட சாமியோட சிலைகள், சாமியோட வேல், இந்த மாதிரி நீங்க வேல் வாங்கி கொடுத்தீங்கன்னா சாமியோட பாதத்துல வச்சு பூஜை பண்ணியும் கொடுப்பாங்க. நம்ம நூறு ரூபாய் கொடுத்து அர்ச்சனைக்கு தேவையான எல்லா பொருளுமே அவங்க செட்டா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை எடுத்துட்டு போய் நம்ம மூலஸ்தானத்துல நம்ம பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம் சாமி கிட்ட. அர்ச்சனைக்குன்னு தனியா எந்த அமௌண்ட்டும் அவங்க வாங்குறது இல்லை மூலஸ்தானத்துல. இந்த வெளியில இருக்கிற விஸ்வரூப முருகர் சிலைக்கு பக்கத்துல ஒரு லிஃப்ட் இருக்கு. அது எதுக்காக இருக்குன்னு நிறைய பேர் யோசிப்போம். நம்ம முருகர் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிறதால கீழே இருந்து அர்ச்சனை பண்ண முடியாதுன்றதுக்காக மேல லிஃப்ட் வழியா போயிட்டு மேல இருந்து முருகருக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுக்காக தான் அது இருக்கு.
அது மட்டும் இல்லாம நம்ம இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தோம்னா இந்த மேல இருக்கிற விஸ்வரூப முருகருக்கு நம்ம லிஃப்ட் வழியா போயிட்டு அந்த ஒரு வேலுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணலாம், பன்னீர் அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். கூடவே பிரசாத பையும் தருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விநாயகர், விஸ்வரூப முருகர்னு ஒரு ஒரு சிலைக்கிட்டையும் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இந்த ஸ்ரீ முத்துமலை முருகர் கோயிலுக்கு நம்ம கிழக்கு வாசல் வழியா தான் இந்த கோயிலுக்குள்ளவே நம்ம போகணும். இதே ஊனமுற்றவர்கள், கர்ப்பிணி பெண்களால நடக்க முடியாதுன்ற காரணத்துக்காக அவங்க கோயிலுக்குள்ளே நம்ம கிழக்கு வாசல் வழியா போகணும்னு இல்லை, நேரா மெயின் கேட்லயே அவங்களுக்கு திறந்து விட்டுருவாங்க, நம்ம உள்ள போயிடலாம். இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம விநாயகர் சிலையை போயிட்டு முதல்ல வழிபடணும். அதுக்கப்புறம் ஸ்ரீ விஸ்வரூப முருகரை நம்ம வழிபடத்துக்கு அப்புறமா தான் மூலஸ்தானத்துல இருக்கிற முருகரை நம்ம போய் வழிபடணும். இந்த பிரம்மாண்ட முருகர் சிலையோட பாதத்தை நம்ம தொட்டு வழிபடணும்னா ஒரு நபருக்கு பத்து ரூபான்ற முறையில நம்ம அந்த டோக்கன் வாங்கிட்டு நம்ம அந்த விஸ்வரூப முருகரோட பாதத்தெல்லாம் நம்ம தொட்டு பார்த்து வணங்கிட்டு வரலாம். முருகர் கோயிலோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.